எனதருமை மீனராசி என்பர்களே, சனி பகவானுடைய பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, நீங்கள் எப்படி உங்களை தற்காத்துக் கொள்வது அப்படின்னு இப்ப astro palangal வாயிலாக உங்களுக்கு நான் எடுத்து சொல்ல போறேன். இது வரைக்கும் astro palangalஐ சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்களாக நீங்கள் இருந்தால் astro palangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லோருக்கும் இது உபயோகமாக அமையட்டும். வருகிற 29ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் வருஷத்துல ராத்திரி 11:01 சனி பகவான் பெயர்ச்சி அடைய போறார். அன்னைக்கு காலையில அமாவாசை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிழமை சனிக்கிழமை, ரேவதி நட்சத்திரத்துல இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி நடக்கிறது. யோகம் மரண யோகம். அதாவது குரோதி வருடம், தமிழ் வருடத்துல எப்பங்க பெயர்ச்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா குரோதி வருடம் பங்குனி மாசம் 15ஆம் நாள் பெயர்ச்சி அடைகிறது. அப்படி பெயர்ச்சி அடைகிற போது சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்குள் பிரவேசமாகிறார். இந்த ஆகக்கூடிய தருணம் உங்க ராசிக்கு என்ன பலன்கள் தரப்போகுதுன்னு நம்ம பார்க்க போறோம். சனி பகவானுக்கு தன்னுடைய வீட்டை விட்டுட்டு மீனராசிக்குள்ள நுழைகிறாது. இது கால புருஷனுடைய நிறைவு ஸ்தானம். மீனராசிக்குள்ள சனி பகவான் நுழைகிறாரு அப்படின்னு சொல்லிட்டாலே அடுத்த 2.5 ஆண்டுகள் இருக்கு பாத்தீங்களா, உலக அளவில் பெரிய மாற்றங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். எப்பெல்லாம் மேஷ ராசியில் தன்னுடைய பயணத்தை துவங்கி மீன ராசியில் அவர் நிறைவு செய்கிறாரோ அப்பொழுதெல்லாம் உலக அளவிலே பெரிய பெரிய மாற்றங்கள், தாக்கங்கள் அதை கொண்டு வந்து விட்டுருவார் சனி பகவான். ஒரு கம்பெனி இருக்கு அப்படின்னா அதனுடைய கட்டமைப்பே இப்போது மாறும். ஒரு அரசாங்கம் தன்னுடைய கொள்கைகளை வகுத்திருக்கிறது, இப்படித்தான் என்னுடைய பிரஜைகளை நான் நடத்துவேன் என்ற ஒரு அரசாங்கம் சட்டத்திட்டங்களை வகுத்திருந்தால் அந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாறும், கட்டமைப்பே மாறும். ஒரு கம்பெனியை நடத்தக்கூடிய நிர்வாகி தன்னுடைய கம்பெனிக்குன்னு ஒரு கட்டமைப்பை வச்சிருப்பார். இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் ஒர்க்கிங் நேரம் அப்படின்னு இருக்கும். எல்லாமே மாற்றி விட்டுருவாரு சனி பகவான். அப்படி ஏடா கூடமா நடக்குதும்பாங்க பாருங்க, அப்படி கூட பல மாற்றங்கள் இருக்கும். அதுலயும் இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி நடக்குது பாருங்க. அந்த சனி பகவான் பெயர்ச்சி அடையும் போது சனியோடு சுக்கிரன் சஞ்சரிக்கிறார், சூரியன் சஞ்சரிக்கிறார், ராகு சஞ்சரிக்கிறார். இப்படி இந்த கிரகங்கள் உட்கார்ந்து சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு சந்திரனும் அங்கதான் இருக்கார். சனியோடு இன்னும் 4 கிரகங்கள் சேர்ந்து அங்க அமர்ந்திருக்கிறார்கள் மீன ராசியில. 5 கிரகங்களுடைய கூட்டாக இந்த சனி பெயர்ச்சி அமைகிறது. ரொம்ப கவனமா இருக்கணும் நீங்க.
சாகா வரம் தான் கேட்கிறோம், சச்சரவின்றி வாழ வரம் தான் கேட்கிறோம் அந்த சனி பகவான்கிட்ட. அந்த சனி பகவான் இப்ப மீனராசியில சஞ்சரிக்கிற போது உலக அளவிலே பெரிய அதிர்ச்சிகள், மாற்றங்கள், பூகம்பங்கள் அப்படின்னு பல பிரச்சனைகள் இருக்கு. நான் ஏற்கனவே இந்த ஆண்டுல வருட பலன் சொல்லும் போதே சொல்லியிருந்தேன், உலக அளவுல பல பாதிப்பு இருக்கும். அதுலேயும் குறிப்பாக தென்னாடு, தமிழகத்துடைய தென்பகுதி இருக்கு பாருங்க, பாண்டி நாடுன்னு சொல்லுவோம். அந்த தென்பகுதியினுடைய பாதிப்புகள் இருக்கும். இயற்கை சீற்றங்களோ, வறட்சியோ, இல்லை வேறு வகையான பாதிப்புகளோ, பொதுமக்களுக்கு பாதிப்போ, கடுமையான பாதிப்புகள் இருக்கும். அதுவும் சனி சூரியன் சேர்கிறது என்றால் ஆள்வோருக்கு பிரச்சனை உலக அளவிலே, அரசியலிலே பல குழப்பங்கள் அதெல்லாம் ஏற்படும். எப்படி எப்படி இது ஏற்படுகிறதுங்கிற விளக்கத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எவ்வளவு நல்ல பலன்களை தரப்போகுதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். மீனராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனிங்க, ஏழரை சனிங்க, அதுலேயும் ஜென்மச்சனி எப்படிங்க நன்மையை கொடுக்கும் அப்படித்தானே கேட்குறீங்க. பலரும் தான் அதை எதையும் சொல்லி உங்களை பயங்காட்டி வச்சிருக்காங்களே, நீங்க கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு பல நன்மைகள் காத்திருக்கு. அது என்னென்ன நன்மைன்னு நம்ம பார்க்க போறோம். மீனராசிக்காரங்களுக்கு சனி பகவான் எப்படிப்பட்டவருங்க? லாபாதிபதிங்க, நல்ல லாபத்தை தரக்கூடியவருங்க சனி பகவான். மீனராசிக்காரங்க லாபாதிபதியான சனி பகவான் ராசிக்குள்ள வராரு. அப்ப என்ன பண்ணுவாரு? உங்க தொழிலில் லாபத்தை தருவார், விரயத்தை தந்து லாபத்தை தருவார். அதை புரிஞ்சுக்கணும். முதல்ல பலருக்கு வேலை போகும், வேலை போயிருச்சேன்னு கவலைப்பட வேண்டாம், வேற நல்ல வேலை அமையும். சார், வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்தை நோக்கி போகணும். இருக்கிற இடத்துலயே உட்காந்துட்டீங்க, இருக்கிற இடத்துலயே உட்காந்துட்டீங்க, இப்படியே உட்கார்ந்தா வாழ்க்கையில ஜெயிக்க முடியுமா? ஒரு முன்னேற்றம் வேண்டாமா? ஸ்டாக்னன்ட் ஆகி நிக்கிறீங்களே. ஏதோ 24 வயசுல 25 வயசுல ஒரு வேலை கிடைச்சிச்சு, அந்த வேலையில போய் உட்கார்ந்தீங்க, சரிதான். இவ்வளவு வருஷமாகி இந்த வேலையை விட்டு நகல மாட்டேங்கிறீங்களே, அப்படியே ஓட்டிக்கிட்டு போயிருவோம் பொழுதுன்னு நினைக்கிறீங்களே. அப்போ உங்களுக்கு யார் தார்குச்சி போடுறது? சனி பகவான் தான் தார்குச்சி போடுவாரு. உங்களை அப்படியே தாட்டி விடுவார்ல, இப்போ அப்படி தள்ளி விடுவார்ல. போயா அடுத்த வேலையை பார்த்து போயா, முன்னேறிக்கிட்டு போயா, அப்படி நன்மையை செய்ய போறாரு. ஆனா நமக்கு என்ன தோணும்? எங்க உட்கார்ந்துருக்கிற வேலையை பறிச்சுக்கிட்டாரே அப்படின்னு தோணும். விரயத்தை கொடுத்து லாபத்தை கொடுப்பார். அதுக்கு தான் சொல்ல வந்தேன். ஒரு வேலை போகுதுன்னா மீனராசிக்காரங்க சனி பகவானை நொந்துக்கிடாதீங்க, சந்தோஷம் சனி பகவானேன்னு சொல்லுங்க. ஏன் தெரியுமா? உங்களுக்கு அடுத்து லாபத்தை தரப்போகிறார். புதிய வேலை ஒன்றை தேடப் போகிறீர்கள். உங்கள் திறமை பளிச்சிட போகுது.
நீங்க வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க, எப்பெல்லாம் நம்ம ஜெயிச்சிருக்கோம், எப்பெல்லாம் புதிய வழிமுறையை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு நெருக்கடி வருதுன்னு வச்சுக்கிடுங்க, அந்த நெருக்கடியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு புதிய வழியை கண்டுபிடிப்போம். ஒரு பாதையை அடைச்சிட்டாங்க நம்ம போற வழியில, உடனே என்ன பண்றோம், அடுத்த பாதையை தேடுறோம். எங்கிட்டு போய் ஜெயிக்கலாம்னு பாக்குறோம். அந்த பாதை சில சமயம் பிடிச்சு போகுது. வேலையில சம்பளம் பத்தல, உடனே என்ன பண்றோம், பார்ட் டைமா ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம். அந்த சம்பளம் வருது, குடும்பம் வாழ்வாங்க வாழுது. அப்போ ஒரு நெருக்கடி வந்தா தானே நம்ம அடுத்த முயற்சி எடுக்கிறோம். இப்போ உங்களுக்கு நெருக்கடியை கொடுத்து சந்தோஷத்தை கொடுக்க போறாருல சனி பகவான். அப்ப சந்தோஷத்தை தான் நீங்க கணக்குல எடுக்கணும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவான் என்னாக பாருங்க, உங்க சங்கடத்தை தீர்க்க போறாரு. ஜென்மத்துல சனி வராரு, அப்ப அதுக்குன்னு சில கேரக்டர்ஸ் உண்டு, அதை நம்ம மறுக்கலை. ஜென்மத்துக்குள்ள சனி பகவான் வராருன்னா வேலையே நல்லா ஓயாம செய்யுங்க. வேலை செய்யாம வீட்டுல படுத்திருக்காதீங்க, சுறுசுறுப்பு இல்லாம இருந்துடாதீங்க. பள்ளியிலே தூங்கியவன் கல்வி இழந்தான், நல்ல படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான். அப்ப நீங்க வந்து தூங்காம உழைக்கணுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெரிய வெற்றிகள் வந்து சேரும். சனி பகவான் உங்களை சும்மா உழைக்க சொல்ல மாட்டாரு. உங்க உழைப்பிற்கு ஒரு மகுடத்தை சூட்டாம சனி பகவான் போக மாட்டாரு. நீங்க எவ்வளவு உழைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு பெரிய வெற்றியை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பார். அப்ப கடுமையா உழைக்கணும்னு நீங்க வச்சுக்கிடுங்க. இந்த காலகட்டத்துல யார் யார் நல்லா உழைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பெரிய வெற்றி வரும். யாரெல்லாம் நான் தோத்து போனேன்னு இந்த 2.5 வருஷத்து கடைசியில சொல்ல போறீங்களோ அவங்கெல்லாம் இந்த காலத்துல சரியா உழைக்கலைன்னு அர்த்தம். நான் உங்களுக்கு ஒரு சோதனையை தரலைன்னு சொல்லலை, அதனால தோத்து போயிட்டீங்கன்னு சொல்லல. சோதனையை தந்தாலும் ஜெயிக்க வைப்பாரு. நீங்க தேடணும் இல்லையா வேலை, அந்த வேலையில உயர்ந்து வருவீங்களே. சோ வேலைக்கான யோகம் உண்டு. எதுல கவனமா இருக்கணும்? வேலை பார்க்குற இடத்துல கடுமையா வேலை செய்ய போதும். இரண்டாவது, சிலருக்கு பெண்களால் அவமானம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதில் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். அவமானங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, கொஞ்சம் கவனமா இருந்துக்கிடுங்க. கணவன் மனைவிக்கு இடையில உறவுகளில் சில பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு இப்ப செல்வ செழிப்பு வருங்க, அது சந்தேகம் இல்லை. நல்ல செல்வ செழிப்பு கொடுப்பார். அதுவும் யாருக்கெல்லாம் பிறவி ஜாதகத்திலே மீனத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்கோ அவங்களுக்கெல்லாம் இது யோக நேரம். அவங்களுக்கெல்லாம் இப்ப வந்து செல்வ செழிப்பு மிகுந்து வரும். அவ்வளவு நல்ல யோகத்தை இந்த சனி பகவான் கொடுப்பாரு. யாருக்கெல்லாம் வந்து இப்பொழுது தசாபுத்தி யந்திரங்களிலே சந்திரனுடைய தொடர்பு இருக்கிறதோ, செவ்வாயுடைய தொடர்பு இருக்கிறதோ, அவர்களுக்கெல்லாம் இப்ப நன்மைகள் நடக்கும்.
அதுலையும் சனி பகவான் கெடுதல் பண்ண மாட்டாரு. அப்போ உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தருவார். இப்போ நீங்க புதுசா வீடு கட்ட போறீங்க. இந்த சனிப்பெயர்ச்சி ஜென்மச்சனி நடக்கிற காலத்துல புதுசா வீடு கட்ட போறீங்க. எது நாள் வரைக்கும் வீடு இல்லாதவங்களுக்கு கூட இப்ப வீடு அமையக்கூடிய யோகம். சில பேர் வந்து நான் சொந்த ஊருக்கு போறேன் அப்படின்னு போவீங்க. அங்க போய் நான் பொழைச்சிக்கலான்னு பாக்குறேன் அப்படின்னு சொந்த ஊரை பார்த்து போவீங்க. அந்த யோகமும் உண்டு. ஹெல்த்ல மட்டும் அதிக கவனம் வைக்கணும். இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல ஹெல்த்ல அதிக முக்கியத்துவம் கொடுங்க. மருத்துவர்கள் நல்ல பேரும் புகழும் வாங்குவீங்க. டாக்டர்ஸுக்கு அப்படி ஒரு நல்ல யோகம் உண்டு இப்போ. அதே மாதிரி நீங்க பணியாற்றக்கூடிய இடங்கள்ல உங்கள் கீழே பணியாற்றக்கூடியவர்களுக்கு உதவி செய்யுங்கள், உபத்திரவமா இருக்காதீங்க. சனி பகவான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருப்பாரு. நீங்களே ஒரு கார்பரேட் கம்பெனி நடத்துறீங்க அப்படின்னு சொன்னா உங்க ஊழியர்களுக்கு இன்சூரன்ஸ் எடுத்து கொடுங்க. உங்களுக்கு சனி பகவான் அகமகிழ்ந்து உதவுவார். இப்ப பெரிய பெரிய வெற்றிகள் இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் வரப்போகுது அப்படிங்கிறத விட நீங்க பக்குவமா நடந்துகிட்டா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு யோகம் தரப்போகுது அப்படிங்கிறதான் உண்மை. அப்ப நிறைந்த நன்மைகள் உங்களுக்கு கூடி வருவதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான். திருநள்ளாறு தர்ப்பாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு சென்று தர்ப்பாரண்யேஸ்வரரை வழிபட்டு முதல்ல பிள்ளையாரை கும்பிடுங்க, தர்ப்பாரண்யேஸ்வரர் கும்பிடுங்க. அப்படி வழிபட்டு நீங்கள் வருகிற போது சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வாழ்க்கையில் வற்றாத செல்வத்தை தருவார். உங்க வாழ்க்கையை உயர வைப்பார். நிறைந்த நன்மைகள் உங்களுக்கு தேடி வரும். மீனராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமா நான் சொல்வது, வண்டி வாகனங்கள்ல பார்த்து போங்க. இரவு நேரத்து பயணத்தை அவாய்ட் பண்ணுங்க. டூ வீலர்ல போடுறீங்கன்னா தலையில ஹெல்மெட் போடாம போகாதீங்க. திருமண உறவில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். இது உங்களுக்கு நல்ல சனி பயிற்சியாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகம் புரிவார்.